அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் மதுரையில என்னோட மண்ணுல இருந்து உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். மீண்டும் எங்க அம்மாவை பார்க்க வந்திருக்கேன் மதுரையில. இவங்க தான் என்னோட அம்மா. உங்க எல்லாருக்குமே தெரியும், மதுரைக்காரங்க. அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அம்மா, ஏதாவது சொல்ல போறீங்களா?
என்னுடைய சேலா ரெண்டு ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கே போனாலும் என்னுடைய சேலா, என் பிள்ளை என்னை பார்க்க கண்டிப்பாக வந்துடும். என்னுடைய என் பிள்ளை இதை விட்டு எனக்கு மனசு ரொம்ப வந்து ஹாப்பியாகவும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அவள் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்துட்டு போனாலும் எனக்கு அது வருஷம் பூரா என் கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். என்னுடைய செல்ல மகன், I love you.
I love you two அம்மா, I love you two பாம்பட்டி.
Hi bye.
அதுக்கப்புறம் அம்மா வீட்டுல மாடுங்கெல்லாம் உங்களுக்கு நாங்க சுத்தி காட்டுறோம். ம்.
இது எங்கள் வீட்டு ஆயா. இவளுக்கு பெரிய பாயா இருக்கு பாருங்க, காலை பாருங்க, இவளுக்கு எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்கு.
காட்டுங்க. தண்டட்டி போட்ட ஆயா, தண்டட்டி இல்ல ஆயா காதுல.
அதை தாண்டி அடைய வெட்டிவிட்டேன்.
ஆமா, ஆனா த நார்மலா தண்டட்டி இருக்கும் ஆயாக்கு. இது எங்க பேத்தி இருக்கிறா. நான் ஒன்னா சந்தோஷமா இங்க இருக்கிறோம். இன்னைக்கு சாயங்காலம் அம்மா இங்க உட்கார்ந்துருக்காங்க. மாடுங்கெல்லாம் வந்திருக்குது. வாங்க அப்படியே மாடுங்களை உங்களுக்கு காட்டுறோம்.
என்னுடைய மகன் ஊர்ல இருந்து வந்திருக்கிறா. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். இப்போ இவங்கெல்லாம் படித்த பொண்ணுன்றனால அவங்கவுங்க ஒரு தொழிலில் இருக்கிறாங்க. இவங்க வந்து பல் டாக்டராக இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாங்கள் படிக்காதவங்க, எங்களுக்கு தெரிஞ்ச தொழில் வந்து பசுமாடு வளர்க்குறது மட்டும்தான். பசுமாடு தான் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னுதாரணமாக இருக்குது. இதுதான் எங்களுக்கு நல்ல வழி காட்டுறதும் சாப்பாடு கொடுக்குறதும் எங்களுக்கு இதுதான் செல்லப்பிராணி. எங்களுக்கு படிப்பு நின்றதை கவலை விட இதுகளுக்கு வேலை பார்க்குறதே எங்கள் பிள்ளைங்களை மாதிரி இதுகளையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். படிக்காதவங்களும் வாழ்க்கையில் முன்னுதாரணமாக வர்றதுக்கு இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களை வாங்கி வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஹாப்பியாக இருக்கலாம்.
மொத்தம் எத்தனை மாடுமா வச்சிருக்கீங்க?
ஆறு மாடு வச்சுருக்குதுப்பா.
ம்.
ஆமாம், ஒரு மாதத்துக்கு இல்லைங்காமல் எங்களுக்கு எங்கள் வகுத்து பொழப்புக்கு கடவுளேன்னு ஆண்டவன் படி அளக்கிறார். நாங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கோம்.
மாடு வளர்க்கணுன்ற ஆசை எப்ப இருந்து வந்துச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து வயசாயிருச்சுல கண்ணு, ஒரு ஏஜ் இருந்துச்சு, கடைக்கு வசூலுக்கு போனால் முடிஞ்சோம்.
ம்.
இப்போ வயசாயிருச்சு, கடைக்கெல்லாம் போக முடியாது. அப்படிங்கிற நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கிற வாயில்லாத ஜீவன்களை வாங்கி நம்மளுக்கு பத்து ரூபா பிரயோஜனமாக இருக்கும், அதுக்கு பத்து ரூபா பிரயோஜனமாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களை பார்த்த மாதிரி அதுகளையும் பார்த்துக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். நம்மளை பார்த்து இன்னும் நாலு பேர் உதாரணத்துக்கு வந்தாங்கன்னா இன்னும் வரக்கூடிய படிக்காத இளம் திருநங்கைகள் இருந்தாலும் இந்த மாதிரி சுயதொழில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஹே ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் இருக்கிறோம், முன் உதாரணமாக இருக்கிறோம்.
ஒரு இதா இருக்கும். ஆமா, கரெக்ட்.
இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப உண்மையா இந்த கருத்து ரொம்ப முக்கியமான கருத்து. ஏன்னா நான் போன தடவை வரும்போது அதை நான் அம்மா சொன்னதை நான் வீடியோல சொல்லியிருப்பேன். அது நிறைய பேர் வரவேற்றீங்க. இப்படியும் நிறைய பேர் இருக்காங்க, விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு முன்னுதாரணமா இருக்கிற பல திருநங்கை இருக்காங்க. உங்க கண்ணுக்கு தெரியறது இல்லை. இப்ப என் மூலியமா இந்த வீடியோக்கள் வர்றபடியே உங்களுக்கு தெரிய வருது. அதாவது டக்குன்னு ஒருத்தங்களை தப்பா பேசுறதுக்கு முன்னாடி இந்த இனத்துல எவ்வளவு பேர் சிறப்பா வாழ்றாங்கன்றது தெரிஞ்சுக்கங்க.
அது ரொம்ப முக்கியம். அதுல அம்மா ஒருத்தங்க, இது மாதிரி எங்களை மாதிரி எத்தனையோ பேர் ஆதரிச்சு வச்சிருக்காங்க. அது எங்களுக்கு இந்த வந்தா எங்களுக்கு பெத்த தாய் வீட்டுக்கு கூட நாங்க இவ்வளவு ஆசையா போக மாட்டோம். இங்க வந்தா எங்களுக்கு அம்மா வீட்டுல இருக்கிற பாசத்தை விட பத்து மடங்கு பாசம் கிடைக்கும். அதுதான். ஸோ அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யாருமே யோசிச்சு திருநங்கைகளை காயப்படுத்துறதுக்கு முன்னாடி யோசிங்க.
அசால்ட்டாக சொல்கிறீங்க, இவங்களுக்கு என்ன இவங்க இப்படித்தான் அப்படின்னு.
ம் ம்
நாங்களும் வாழ்க்கையில் கஷ்டப்படுறோம். ஒரு நாள் கழியிறது எங்களுக்கு ஒரு வருஷம் கழியிற மாதிரி. எங்களுக்கு இதுதான் மன அமைதி, மன சந்தோஷம். எங்களை பார்த்து இன்னும் வரக்கூடிய திருநங்கைகளும் இதை கற்றுக்கணும். எங்களோட ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய சில இளம் திருநங்கைகள் படிக்காதவங்கள வந்து படிங்க.
ஆமா
படிக்க முடியலை, எங்களுக்கு படிப்பு வரல அப்படின்றவங்க இந்த மாதிரி சுயதொழில் பண்ணுங்க. இது வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம்.
ஆமா, ஆடு வளர்க்கணும்.
இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில முன்னுதாரணமாக நாலு பேர் போல நம்மளும் வாழ்றதுக்கு இது ஒரு சரியான விழிப்புணர்வாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி அம்மா. அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மாடு அப்படின்றது இப்ப நிறைய பாரம்பரியமா எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, வரவேற்கிறீங்க. இதுதான் நாட்டு மாட்டு கண்டு, மூணு மாச கண்டு எங்க அம்மா வீட்டுல மதுரையில இருக்கு, எங்க திருநங்கை தாய் வீட்டுல. இந்த பாருங்க, இதுதான் அதோட திமிழ். இதான் இதுக்கு பேர் தான் திமிழ். கண்டுக்கே திமிழ் இருக்கும். அது கொஞ்சம் சீர் பாருங்க, தொட்டோன்னே அப்படி உடம்பு ஷேக் பண்ணுது பாத்தீங்களா? அதுக்கு அப்படிப்பட்ட சென்சிட்டிவான இது. ஒரு ஈ உட்காந்தா கூட அப்படி தட்டி விட்டுருவா. தட்டினா ஈ உட்கார முடியாது, டக்குன்னு பறந்துரும். இது வந்து நீங்க ஹெச்எஃப் மாடுகிட்ட ரொம்ப பார்க்க முடியாது. இதுகிட்ட மட்டும் இங்க பாருங்க, ஏ உனக்கே தெரியாது எனக்கு கேமராமேனுக்கே. உம் பாருங்க, எங்க கேமராமேனே அசந்து போயிட்டாரு. மதுரைக்காரங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சது பாருங்க, தொட்டாலே அவ சினுங்குவா. எப்படி? ஏன்னா அது உடம்புல எந்த, அதான் இதுங்க காடு மேடுன்னு தெரிஞ்சா கூட இதுங்களை எந்த இதுவுமே எதுவும் தொந்தரவு பண்ணி ஸ்ப்ரே கீ ஒண்ணுமே அடிக்க தேவையில்ல. ஹெச்எஃப் மாடுக்கெல்லாம் ஸ்ப்ரே அடிக்கணும், ஈ மொய்க்கும். ஹெச்எஃப் மாடு இருக்கிற பண்ணையிலாம் இதை தொங்க விடணும். இவளுக்கு எதுவுமே தேவையில்லை. இவங்களுக்கு நேச்சுரலாவே அந்த கடவுள் கொடுத்துருப்பான். வாழுங்களுக்கு ரொம்ப வளர்ந்தோன்னு பெருசா இருக்கும், அதெல்லாம் அடிச்சு தட்டி விட்டுருங்க. சின்ன கொம்பு சின்ன வயசுல இவருக்கு வந்துருச்சு பாத்தீங்களா? ஆனா கொம்பு இன்னும் சாஃப்டா தான் இருக்கு இவருக்கு. இனிமேல் தான் ஹார்டா. இவரா ரொம்ப நல்லவர். நார்மலா தொட்டாலே கோவம் வரும், இவர் கோவம் வர மாட்டேங்குது. நல்ல பிள்ளை நீங்க, நல்ல பிள்ளை தானேடா? ம் நல்ல பிள்ளை தானே? ம் நல்ல பிள்ளை. காலால அடிக்கிற பழக்கம் இவங்களுக்கு இருக்கும். ஆனா இவர் காலால அடிக்க மாட்டார். ஒரு காலை கொடுங்க பாப்போம், காலை கொடுங்க, வலிக்கு விழுந்துடாதீங்க, போங்க போங்க, காலத்துக்கு மேல வைங்க. ஓ, அந்த பிள்ளை வேற காலை விரிச்சுக்கிட்டே நிக்குது. காலை கொடுங்களேன் பாப்போம். அந்த பாத்தீங்களா எப்படி விட்டாரு? ஓ யோ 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 பாத்தீங்களா? பிடிக்காது அவங்களுக்கு, அப்படிதான் கோவம் வரும். வணக்கம். மதுரைக்கே உதித்தான இது கெடா ஆடு. கெடா இல்ல செம்மறி மரி ஆடு. சண்டைக்கு போகலாம், அது ஆட்டு சண்டை விடுவாங்களா அந்த ஆடு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறேன். நார்மலா மதுரையில எல்லா இடத்துலயும் கட்டி கிடக்கும் இது ஒரு காலத்துல. இப்ப குறைஞ்சிருச்சு. இதுக்கு முடியெல்லாம் புடுங்குவாங்க தானே,
இல்லை
ஆமாம், வெட்டுவாங்க.
வெட்டுவாங்க. நம்ம போய் வெட்டி விட்டு கொண்டு வருவாங்க. ரொம்ப சீறி பாயும், கட்டி இருக்க கட்டையே போட்டு அடிக்கும். அந்த நிக்கிற கட்டையே சுத்தி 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 அந்த கட்டையே பாலிஷ் ஆயிடும். அப்படி வெறி பிடிச்சது இது.
எத்தனை பந்தயத்துக்கு போய் ஜெயிச்சாங்க?
கொம்புல தொலை போட்டு இதுல பூட்டு போட்டு பிடிச்சி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அதிர்ச்சியா பாத்துட்டேன். நல்லா இருக்கான். இவனுக்கு என்ன பேரு?
கருப்பு
கருப்பு இவனோட பேரு. எதுக்கு வளர்க்குறீங்க?
சண்டைக்கு
சண்டைக்கு. ஆ பாருங்க மதுரை. உம் கெடா சண்டை சண்டை.
மதுரை வீரவலஞ்சம்
அம்மா வீட்டு வாசல்ல இருந்தோம். ஒரு அம்மாவோட தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எங்களை பார்த்துட்டு இந்த பூ கொடுத்துட்டு போறாங்க. இதான் மதுரை. மதுரை இப்படித்தான், பாசம்னா பாசம் தான். அந்த சென்னை மாதிரி மற்ற மற்ற மாடர்ன் சிட்டி மாதிரி முறைச்சிட்டுலாம் போக மாட்டாங்க. பார்த்தோன்னே பூ. அம்மா உடனே சொன்னாங்க, பூ வந்து ஒரு பொண்ணுக்கு சமம்னாங்க. இப்போ எங்களை தேடி ஒரு பொண்ணே வீட்டுக்கு வந்திருக்கு. அதான் மதுரை பாசம். பார்த்துக்கங்க. இப்ப அந்த பூவை கட்டி தர்றதுக்கு நிறைய பேர் பாசமா காத்திருந்த பாட்டி இருக்காங்க. பாட்டி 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 இப்போ உடனே இந்த அப்ப நார் எடுத்துட்டு வரவா பூ கட்டவான்றாங்க. அதான் பாசம். அங்க பாருங்க, இன்னொருத்தவங்க டீ ஊத்தி கொண்டு வராங்க. இதாங்க மதுரை. இந்த பாசம் வேற எங்கேயுமே கிடைக்காது, மதுரை மட்டும்தான் கிடைக்கும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாங்க இப்ப எங்க இருக்கோம்னா, நாய்க்குட்டி குலைக்குது. எங்க இருக்கோம்னா வந்து எங்க பாட்டி வீட்டுல இருக்கோம். என்னோட என்னடா ஆ அனைவருக்கும் வணக்கம். நாங்க இப்ப எங்க இருக்கோம்னா எங்க பாட்டி வீட்டுல இருக்கோம். ஆஹ் இவங்க தான் எங்க மதுரைக்கு தலைவி. ஒரு தலை பல தலைவிகள், இவங்க ஒரு தலைவி. என்னோட குருவோட குரு அவங்க. அவங்க வீட்டுல வந்திருக்கிறோம். ஸோ வீட்டுக்குள்ள போய் உங்களுக்கு காட்டுறோம். நாங்க ரெண்டு பேரும் நேத்து கூவாகத்துல வந்து அருள்மிகு கூத்தாண்டவரோட தேர் போச்சு. அது முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் இங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க உங்களுக்கு கூட்ட போய் காட்டுறோம். வாங்க. இங்க பெரியவங்க உட்காந்துருக்காங்க. அப்படியே காட்டு. சரி வாங்க. வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுக்குள்ள எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. வாங்க. இவங்கதான் எங்க குருவோட குரு. இவங்க எங்க அண்ணி, இவங்க என்னோட குரு. இங்க வந்திருக்க எல்லாரும் பார்த்துக்கோங்க.
நான் வந்து இப்ப நான் வெளியே பண்ணிட்டு இது வந்து வேற விதமா போயிடுது கதை.
உங்க வீடுகள் மாதிரி தாங்க. நீங்க எப்படி உங்க சொந்த பந்தத்தோட சந்தோஷமா இருக்கீங்களோ, எப்படி நீங்க தூரத்துல இருந்து வந்து உங்க சொந்த பந்தத்தை வீட்டுல போய் பார்க்குறீங்களோ, அதே மாதிரி தான் நாங்களும் எங்க சொந்த பந்தத்தோட இன்னைக்கு ஒற்றுமையா இருக்கோம்.
சரிங்களா?
ஸோ இவங்க என்னோட அம்மாவோட அம்மா, என்னோட பாட்டி.
ம். ம்.
பாட்டியை பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாட்டி வீட்டில் எப்போவுமே நிறைய திருநங்கை இருப்பாங்க. பாட்டியோட அரவணைப்பில், பாட்டியோட அன்போடு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்றதை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காட்டியிருக்கோம்.
தோட்டத்தா ஆமா தோட்டத்தா.
பாருங்கள். எங்கள் சொந்த பந்தத்தோட ஒற்றுமையை நீங்கள் பாருங்கள். பாட்டி வீட்டில் எங்களுடைய மூதாதையர்களோட புகைப்படமெல்லாம் இருந்துச்சு. ஸோ இவங்க எல்லாரும் எங்களுடைய மூத்த திருநங்கைகள். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து பாட்டியோட சம்மந்தியான திருச்சி பாட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டியோட தங்கை பெங்களூரில் இருக்கக்கூடிய தலைவியும் இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாரும் எங்களோட சொந்த பந்தம். அவங்கள உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இவங்க எங்கள் ஆயா, இவங்க எங்கள் ஆயாவோட சம்மந்தி திருச்சியில் இருக்காங்க. இவங்க எங்கள் ஆயாவோட தங்கச்சி பெங்களூர்ல இருக்காங்க. இவங்க
அவங்க வந்து எங்க நானி ராஜம்மா நானி மதுரை, அவங்க சான் நானி சேலம், அவங்க எங்க நானி குர்சித்தா எந்தம்மா.
ம்
இவங்க தான் அப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க. பாபா குர்சித் நானி புதுக்கோட்டை, கோபி நானி மதுரை, நந்தினியம்மா மதுரை, மஞ்சளாம்மா கன்னியாகுமரி, கலாமா ஈரோடு.
ஆ ம் ம்
இந்த பாடலாம் எங்கள் ஊர்
அவங்க வந்து கோவில்பட்டி ராணியம்மா. இவங்க விஜயாம்மா வந்து திருப்பூர், இவங்க சைவம்மா வந்து மதுரை, மீராம்மா மதுரை, சாந்தி அம்மா திருச்சி.
ம்
உங்க அவங்க இருக்காங்களா? மோகனம்மாவோட குரு இவங்க
குரு.
ம். ஓகே.
அவங்க வந்து பம்பாயில் எங்களுக்கெல்லாம் நான் நாயக்கு பெரியவங்க. அவங்க அவங்களுக்கு அவங்க குரு
இவங்க ஓகே. ம்.
பரிநாயக்கு சம்ஸ் நாயக்.
நாங்கள் போத்தீஸ்ல ஷாப்பிங் வந்திருக்கோம் அம்மா கூட. இவங்க தான் எங்க அம்மா.
காமிக்க மாட்டேன்.
பொண்ணு வந்திருக்கா, என்னோட அக்காவும் வந்திருக்காங்க.
ஏய் சீ வாங்கடா போட்டுக்கு.
எங்க அக்காவும் வந்திருக்காங்க ஷாப்பிங். ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். எனக்கு காட்டுங்க.
இப்போ வீடியோ எடுக்கிறது நீ தானா?
அடுத்த நாள் மக்களே, அம்மா வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு சொன்னாங்க. புடவை சொன்னாங்க. சரி அம்மா வாங்கிட்டு ஓடி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அம்மா ரொம்ப அழகான நைட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த நைட்டி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு அந்த நைட்டி ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன தைக்கணும்னு தெரியாது. ஸோ அம்மா எனக்கு தச்சு கொடுத்தாங்க. ஸோ அம்மாவோட வந்து ஓகே மக்களே, அம்மா வாங்கி கொடுத்த புடவையும் அம்மா தச்சு கொடுத்த நைட்டியும் நீங்கள் என்னோட Instagramல பார்க்கலாம். அதில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நாங்கள் அவசர அவசரமாக வீட்டுக்கு ஏன் ஓடி வந்தோன்னா, நம்ம பிள்ளைங்கள்லாம் தாகத்தில் காத்திருப்பாங்க. அதுவும் கோடைக்காலம், சித்திரை வெயில் கொளுத்துற டைமு, பிள்ளைங்களுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும். அம்மா ஓடி வந்துட்டாங்க கழனி தண்ணி வைக்கிறதுக்கு. அம்மா கையில் வந்து காயம் இருக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் இல்லை, வெயிலில் அம்மாவுக்கு தலை சுத்தல் வந்துருச்சு. அதால் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரிப்ஸ் போட்டுட்டு வந்திருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, அம்மா நல்லா இருக்காங்க. ஸோ அதால் இப்போ ஓடி வந்து பிள்ளைங்களை, எப்போவுமே அம்மாவுக்கு வந்து திருநங்கை பிள்ளைங்க எவ்வளோ முக்கியமோ அதே போல் தான் அவங்க வளர்க்குற பிராணியும். ஸோ பிராணி தாகத்தோட அந்த வெயிலில் ஏங்கும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓடி வந்து பிள்ளைங்களுக்கு தண்ணி கலக்கி வைக்கிற அழகே அழகு தான். அவங்க எல்லார் மேலேயுமே காட்டுற அன்பு என்றைக்குமே நம்ம பார்க்கும்போது ரொம்ப மலைத்து போகிற அளவுக்கு இருக்கும் அந்த பாசம். அதுதாங்க தாய் பாசம். வாங்க மாட்டு கழனி தண்ணி வைப்போம்.
ஆ சரி,
இதுதான் மாட்டுக்கு வைக்கிற கழனி தண்ணி. அம்மா கலக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோங்க.
நீங்கள் கொஞ்சம் குடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
நாங்களும் சின்ன வயசுல கடலை புண்ணாக்கு சாப்பிடுவோம் புடுங்கி புடுங்கி.
இப்போ எள்ளு புண்ணாக்கு சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கும், இனிக்கும் கடலை புண்ணாக்கு.
ஓ
மாடு வந்து இப்ப கழனி தண்ணியை குடிக்க போகுது மக்களே, பார்த்துக்கங்க.
இப்படி நீங்கள் வந்து நல்லா வச்சிருக்கேன். நீ அப்படியே உட்காரு.
பாருங்க, மாடு வந்து எப்படி குடிக்குது வெயில்ல வந்து. இது வந்து ஜூஸ், ரிஃப்ரெஷிங் ஜூஸ் மாட்டு. இதான் அவங்க அம்மா. ஆமா, குடிமா, வெள்ளையனோட அம்மா.
அது அவங்க அம்மா இல்லை, அவங்க அம்மா வித்துட்டு ம்
தண்ணி ஒரு வாரம் போதுமா? இது உள்ள பத்தாயுமா? ஆ, ஒன்று மட்டும் போதுமா? அது அது தண்ணி சேமியா போட்டுலாம்.
மாட்டுக்கு கலக்கி கலக்கி ஏன் கொடுப்பாங்கன்னா அதெல்லாம் கலந்து குடிக்கணும். இல்லாட்டி மாடு மேல தண்ணியை மட்டும் குடிக்கும், கீழே அப்படியே விட்டுரும்.
ஏண்டா அடுத்த தெருல போனா நீங்க எல்லாம் தெருவுதான் சும்மா கிடக்கல. ரெண்டு மணிக்கு தான் இங்க தார்சல்.
அதுதான்.
லேசாக ஓரமாக.
மக்களே, எனக்கு எப்போவுமே மூணு வாரம் லீவில் தான் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வருவேன். அந்த வரும்போது இந்த வருஷம் ரெண்டு வாரம் நான் சடங்கு விஷயமா மலேசியாவுக்கு போக வேண்டியதாக போயிடுச்சு. ஒரு வாரம் தான் தமிழகத்தில் எனக்கு நேரம் இருந்துச்சு. அப்போ மதுரைக்கு வந்தால் என் சொந்த பந்தத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். குறிப்பாக என் தாய் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவேன். என் குருவை பார்த்தாச்சு, அவங்க நல்லா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய பாட்டி, என் சொந்த பந்தம் எல்லாருமே வந்து இந்த வருஷம் போய் பார்த்து எல்லாரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம். மதுரைக்கு வந்தால் நான் வந்து சொந்த பந்தத்தோடு இருக்கேன்றதை எனக்கு எப்போவுமே என்னோடய ச ச பள்ளித்தோழி மீனா உணர்த்திடுவா, மற்றும்படி என்னுடைய திருநங்கை சொந்தம் உணர்த்திடுவாங்க. அந்த சந்தோஷத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.